ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல். அதில் பயிற்சித்தாள் 13ல் 11லேருந்து 15 வரையும் பார்க்கலாம். இதில் கொஷின்னு ஃபஸ்ட்டு 11வது கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட பக்க அளவுகளை அல்லது கோண அளவுகளை கொண்டு முக்கோணம் அமைக்க இயலுமா? உமனது விடைக்கான காரணத்தை கூறுகன்னு கேட்டுக்கிறான். ஃபஸ்ட்டு முக்கோணம் அமைக்க இயலுமான்னு நம்ம எழுதினோம். அதுக்கப்புறம் ஏன் முக்கோணம் அமைக்க முடியுமா இல்லைன்னா அதோட காரணம் கூறுகன்னு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இது பக்க அளவுகள் கொடுத்துக்கிறாங்க, 3 அளவு கொடுத்துக்கிறாங்க, 7 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர், 9 சென்டிமீட்டர். அப்போ பார்த்தீங்கன்னா இரு சிறிய பக்கங்களின் கூடுதல் மூன்றாவது பக்கத்தை விட அதிகமாக இருந்துச்சுன்னா முக்கோணம் அமைக்க இயலும். அப்போ ஃபஸ்ட்டு இது ரெண்டு நம்ம கூட்டலாம். அப்போது ஆன்சர் பாருங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்னா, இரு சிறிய பக்க அளவுகளின் கூடுதல். கூடுதல் பாருங்கள், சின்னது எது? 7 8 தான். அப்போது 7 சென்டிமீட்டர் கூட்டல் 8 சென்டிமீட்டர். அப்போ கூட்டினீங்கன்னா என்ன வருது ஆன்சரு? 7 8 கூட்டினீங்கன்னா 15 சென்டிமீட்டர். அப்போது மூணாவது என்னது? அப்போ இதுதானே மூணாவது பக்கத்தை விட அதிகமாக இருக்குது, அதனால குறி இந்த மாதிரி போட்டு இது 9 சென்டிமீட்டர் மூன்றாவது பக்கம், மூன்றாவது பக்க அளவு. அப்போது அதிகமாக இருக்கிறதுனா முக்கோணம் அமைக்க இயலும். அப்போ ஆன்சர் என்ன எழுதலாம்? முக்கோணம் அமைக்க இயலும். அப்போ காரணம் கேட்டுக்கிறாங்கல்ல, அப்போ இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இரு சிறிய பக்கங்களின் கூடுதல் மூன்றாவது பக்க அளவை விட அதிகமாக உள்ளதால் முக்கோணம் அமைக்க இயலும்.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அதுக்கு ரெண்டாவது கொஷின் பாருங்கள். கோண அளவுகள் கொடுத்துக்கிறாங்க. 90 டிகிரி 90 டிகிரி 90 0 டிகிரின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா இது செங்கோணம், ரெண்டுமே செங்கோணம். அப்போனா ஒரு முக்கோணத்தில் ஒரு செங்கோணம் தான் வரணும். ரெண்டு வந்துச்சுன்னா அது முக்கோணம் அமைக்காது. அப்போது முக்கோணம் அமைக்க இயலாது. அதுக்கப்புறம் 12வது கொஷின் பாருங்கள். எல்எம் என்ற கோட்டிற்கு எத்தனை செங்குத்து கோடுகள் வரைய இயலும்னு கேட்டுக்கிறான். எல்எம் என்ற கோட்டிற்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்எம்னா ஒரு கோடு வரையலாம், ஒரு கோடு, இது எல்லுன்னு குறிக்கலாம், போயினே இருக்கும். இது கோட்டு துண்டு இல்லை, கோடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுவும் போயினே இருக்கும். அப்போ இது எல்லு, இது எம். அப்போ பார்த்தீங்கன்னா செங்குத்து கோடுகள் சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே வரோம், இங்கே வரோம், எல்லா இடத்துலையுமே இப்படி நேர் நேராக ஒரு கோடு போட்டிங்கன்னா செங்குத்து கோடுகள் தான். அப்போது இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னா எண்ணற்ற செங்குத்து கோடுகள் வரைய இயலும். அதுக்கப்புறம் 13வது கொஷின் பாருங்கள். மூலை மட்டங்களை பயன்படுத்தாமல் உன்னால் செங்குத்து கோடு வரைய இயலுமா? இயலும் எனில் எவ்வாறுன்னு கேட்டுக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூலை மட்டம்னா அந்த செங்கோண ஸ்கேல் நம்ம பயன்படுத்தாமல் வரைய முடியுமான்னு கேட்குறாங்க. வரைய முடியும். ஏன்னா ஒரு கோடு போட்டுடுறோம். நீங்கள் காம்பஸ் இருக்கும்ல, காம்பஸில் இந்த பாயிண்ட் வச்சு இங்கே ஒரு கோடு போடலாம். அதே மாதிரி இந்த மாதிரி அதுக்கப்புறம் இங்கே ஒரு போடலாம். அதுக்கப்புறம் இங்கே போட்டிங்கன்னா இது நேராக ஒரு கோடு வந்துச்சுன்னா இது செங்குத்து கோடு. அப்போ வரைய முடியும் தானே. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இயலும் கவராயத்தை, காம்பஸ்க்கு தான் கவராயத்தை சொல்லுவாங்க, கவராயம். அப்போது பயன்படுத்தி செங்குத்து கோடுகள், செங்குத்து கோடு வரைய இயலும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். 14வது கொஷின் பாருங்கள். ரயில் தண்டவாளங்களை இணையாக இல்லையெனில் ரயிலை இயக்க இயலுமா ஏன்னு கேட்குறாங்க. அப்போது இணையாக இல்லைன்னா அது இயக்கவே முடியாது. ஏன்னா அதுக்கு இணையாக இருந்தால் தான் அது போய் நேராக போகும், அப்படி இல்லைன்னா போகாது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இணையாக இல்லையெனில் ரயிலை இயக்க இயலாது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் 15வது கொஷின் பாருங்கள். நிவேதிதா படத்தில் காட்டியவர் ஒரு பட்டம் செய்ய குச்சிகளை பொருத்தியுள்ளார் எனில் மற்றொரு குச்சியை எங்கு பொருத்துவாள்னு கேட்டுக்கிறாங்க. எல்லா குச்சியும் பொருத்திட்டா ஒரு குச்சி எங்கே பொருத்துவானா இந்த இடத்துல ஒரு குச்சி பொருத்துவாவோ. அப்போது நம்ம இதுக்கு பேர் வந்து எம் என்னன்னு கொடுக்கலாம். அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா நிவேதிதா முதலாவது குச்சியை இங்கு பயன்படுத்துவாள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த இடத்துல அந்த குச்சி பயன்படுத்துவாவோ.